இந்த ரெண்டை முன் வச்சிருக்கோம். நேற்று ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம அன்பு நண்பர் சகோதரர் CV Shanmugam வெளியில் வந்து மறுபடியும் மறுபடியும் சொல்கிறார். திருப்பி திருப்பி என்ன சொல்கிறாருன்னா, எலெக்ஷன் கமிஷனுக்கு பவர் இல்லை, 15ல் பவர் இல்லைன்றார். சுத்தமான பொய். இந்த எலெக்ஷன் கமிஷன் நினைச்சா அங்கீகாரத்தை மாதம் 22ஆம் தேதி, 12ஆம் தேதி, ரெண்டாவது மாதம் 12ஆம் தேதி பிப்ரவரி ஸ்டே வெக்கேட் ஆச்சு. அதுக்கு பின்னாடி யாராவது இதில் புகார் கொடுத்தீங்களா, ஏதாவது லெட்டர் கொடுத்தீங்களான்னு கேட்டாங்க. 18ஆம் தேதி உடனடியாக நம்ம லெட்டர் கொடுத்து விசாரணையை துவங்குவதற்காக லெட்டர் கொடுத்து அன்றைக்கி நான் ப்ரெஸ்ஸை மீட் பண்ணேன். அதை சொல்லியிருந்தேன். அந்த எவிடன்ஸை இன்றைக்கி நான் வந்து இப்போ சப்மிட் பண்ணேன். இது மாதிரி அன்றைக்கி கொடுத்த லெட்டர் எங்கன்னு கேட்டாங்க. அதை சப்மிட் பண்ணதோடு இல்லாமல் ஒரு புது பிரச்சனையை இன்றைக்கி உங்களுக்கு முன்னாடி வைக்கிறேன் நான். என்னென்னு கேட்டிங்கன்னா, உச்சநீதிமன்ற உத்தரவின்படி சிவில் டிஸ்பியூட் கேஸ் தான் முடிவு பண்ணணும்னு சொன்ன பின்னாடி தெரியாமல் தப்பாக சட்டமன்ற தேர்தலில் பழனிசாமிக்கு ரெட்டையிலே கொடுத்துட்டீங்க. ஒரு கால் சிவில் டிஸ்பியூட் பெண்டிங்கில் இருக்க நீதிமன்றம் நாளைய தினம் அவருக்கு எகேன்ஸ்டாக எதிராக ஒரு தீர்ப்பை கொடுத்தால் இப்பொழுது ஏற்பட்ட இந்த டேமேஜஸை யார் சரி பண்ணுறது? நீங்கள் செஞ்ச தப்பை எப்படி சரி பண்ணுறது? ஏன்னா 40 தொகுதியிலையும் தோத்தாச்சு, அதுக்கு நீங்களும் ஒரு காரணமாக இருப்பீங்கன்றத மிக தெளிவாக நம்ம அங்கே இன்றைக்கி நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ரெண்டாவது முக்கியமான விஷயம், ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர், கோஆர்டினேட்டர், ஜாயின்ட் கோஆர்டினேட்டர் சேர்ந்து தான் எல்லா ஏ ஃபார்ம் பி ஃபார்மில் சைன் பண்ணியிருக்காங்க. எல்லா போஸ்டிங்கும் தமிழ்நாட்டில் அந்த கட்சியில் போடுறதுக்கு அவங்க தான் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. வட்ட கழகத்திலிருந்து, ஒன்றிய கழகத்திலிருந்து, அமைப்பு செயலாளர்லேருந்து கொள்கை பரப்பு செயலாளர் வரைக்கும் 2 பேரும் சேர்ந்து பண்ணாங்க. இப்போ ஒருங்கிணைப்பாளரே இல்லைன்னு ஒரு முடிவுக்கு வரும்பொழுது அது பெரிய கொஸ்டின் மார்க் ஆகிடும். அது கான்ஸ்டிடியூஷன் பெஞ்ச் முன்னாடி தான் போகணும், வேறு வழி இல்லை. அந்த கேள்விக்குறி வரும்பொழுது எல்லார் பதவியும் போன மாதிரி ஆகிடும். இந்த ரெண்டை முன் வச்சிருக்கோம். நேற்று ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம அன்பு நண்பர் சகோதரர் CV Shanmugam வெளியில் வந்து மறுபடியும் மறுபடியும் சொல்கிறார். திருப்பி திருப்பி என்ன சொல்கிறாருன்னா, எலெக்ஷன் கமிஷனுக்கு பவர் இல்லை, 15ல் பவர் இல்லைன்றார். சுத்தமான பொய். இந்த எலெக்ஷன் கமிஷன் நினைச்சா அங்கீகாரத்தை ரத்து செய்ய முடியும். இந்த எலெக்ஷன் கமிஷன் நினைச்சா சிம்பிளை வாபஸ் வாங்கிக்க முடியும். இந்த எலெக்ஷன் கமிஷன் நினைச்சா என்ன வேணா ஒரு பார்ட்டியில் செய்யறதுக்கு எல்லா அதிகாரமும் இருக்கிறது. ஆகவே இங்கே வந்து நின்றுட்டு 15ல் இந்த எலெக்ஷன் கமிஷனுக்கு அதிகாரம் இல்லைன்னா திரு CV சண்முகத்தை சீனியர் கவுன்சில்லாம் வச்சுட்டு எதுக்கு 3 மணி நேரம் உள்ளே உட்காந்துருக்கீங்க? 3 மணி நேரம் 4 மணி நேரம் பெரிய சீனியர் கவுன்சில், நான் பேரை சொல்ல விரும்பல, இங்கே வந்து உள்ளே உட்காந்துருந்தார்ல, வாயா ஒன்றுமே இல்லை உனக்கு, எலெக்ஷன் கமிஷனுக்கு அதிகாரமே இல்லை, நான் ஏன் வரணும் அப்படின்னு போய்கிட்டே இருக்க வேண்டியதானே? எந்த பயத்தில் வந்து உட்காந்துருக்கீங்க? ஆகவே இரட்டை இலை போய்விடும் என்கின்ற பயம் மிக தெளிவாக அவர்கள் கண்களுக்கு தெரியுது. ஸ்டே வெக்கேட் ஆனதை எதிர்த்து அவர்கள் உச்சநீதிமன்றத்துக்கு போகவே இல்லை. இந்த தடவை போகல, அப்பீல் போகல, அப்பலண்ட் அத்தாரிட்டி போகவே இல்லை. அந்த பயம் இருக்குது. ஆகவே தான் இங்கே வந்து ஏதாவது பண்ண முடியுமான்னு பார்க்குறாங்க. இங்கே எதுவுமே செய்ய முடியாது. திரும்பவும் டெல்லியிலிருந்து சொல்கிறேன், பழனிசாமி கட்சி காப்பாற்றப்பட வேண்டும் என்கின்ற மக்களின் தொண்டர்களின் உணர்விற்கு மரியாதை கொடுத்தால் இந்த கட்சி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அம்மா என்கின்ற தலைவர்கள் உங்களுக்கு நினைவிருந்தால் உங்களுக்கு நினைவிருந்தால், எம்ஜிஆர் அம்மாவையும் உங்களுக்கு ஞாபகம் இருந்தா, இந்த கட்சி காப்பாற்றப்படணும்னு உங்களுக்கு ஞாபகம் இருந்தால், உங்களுக்கு டெல்லியிலேருந்து கடைசி சான்ஸ் தரேன். நான் கொடுக்குற கடைசி வாய்ப்பு இதுதான் பழனிசாமி. இது மு.க. ஸ்டாலின் என்ற முதல்வருக்கும் பழனிசாமிக்கும் போட்டி அல்ல. தொடர்ந்து போராடும் புகழேந்திக்கும் பழனிசாமிக்கும் போட்டி. இதில் தோற்று போய் நீங்கள் உச்சநீதிமன்றத்துக்கு போனாலும் நான் விடுற மாதிரி இல்லை. அதனால தான் எல்லா ரெக்கார்டையும் இப்பயே ரெடி பண்ணி வச்சுட்டேன். உச்சநீதிமன்றம் போனால் அவங்க உத்தரவுக்கு எதிராக போயிருக்குன்னு எல்லாத்தையும் தூக்கி அடிச்சிருவாங்க. இப்போ நம்ம பார்த்தோம், எல்லாத்துலேயும் பார்த்தோம், ஒர்க் போர்டில் பார்த்தோம். ஜெயிலுக்கு போறியா இல்லை அமைச்சராக இருக்கியான்னு ஒரு அமைச்சரை இந்த உச்சநீதிமன்றம் கேட்டதை பார்த்தோம். ஒவ்வொரு விஷயத்துலையும் உச்சநீதிமன்றம் சீரியஸாக இருக்கிறத நம்மால் பார்க்க முடிகிறது. 10 ஃபைலை கவர்னர் போட்டு உக்காந்துக்கிட்டே இருந்தார். விரட்டின விரட்டி கவர்னரை விரட்டி டைம் லிமிட் உமக்கும் கொடுத்தோம், குடியரசுத் தலைவருக்கு கொடுத்தாச்சு அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டே சாங்ஷன் பண்ணதை பார்த்தோம். ஆகவே இனி சுப்ரீம் கோர்ட் உச்சநீதிமன்றத்தை நம்புகிறோம், இந்த தேர்தல் ஆணையத்தையும் நம்புகிறோம். எங்களை பொறுத்தவரை கிளரிக்கல் வேலை பண்ணுறதில்லை தேர்தல் ஆணையம். It is powerful தேர்தல் ஆணையம். Election commission all the rights they have. 15ல் இருக்குது. சாதாரண ஒரு பிரஜை கூட புகார் கொடுக்கலாம் இருக்கிறது. ஆகவே இரட்டை இலை போவதற்கு முன்னால் அடிபணிந்து அனைவரையும் அழைத்து எல்லோரும் சேர்ந்து பேசி ஒரு நல்ல முடிவெடுக்கலாம். நான் பதவிக்காக நிற்கல, எனக்கு தேவையில்லை, திரும்பி திரும்பி சொல்லிட்டு இருக்கேன். கட்சி ஒருங்கிணையும் என்ற தொண்டர்களின் கருத்தை, பொதுமக்கள் கருத்தை தலைவணங்கி ஏற்றுக்கொண்டு வா என்கின்ற சொல்கின்ற கடைசி வாய்ப்பு உனக்கு இதுவாகத்தான் இருக்கும்.
இந்த தேர்தல் ஆணையத்திலே அடுத்து ஏதாவது விசாரணை இருக்குதா இப்போ அண்மையில ஏதாவது?
தொடர்ந்து இருக்கும் சார். பிலிமினரியாக தான் எனக்கு ஆகியிருக்கு. ஆகவே என்னுடைய எக்ஸ்பெக்டேஷன் அவங்களுக்கு எந்த அளவுக்கு அதிகாரம் இருக்குன்னு ஒரு வரி இருந்ததை வச்சுக்கிட்டு CV Shanmugam யார் யாரையோ கூப்பிட்டு வந்து ட்ரை பண்ணுறது. எந்த தேர்தல் ஆணையமும் எந்த பிரைவேட் ஏஜென்சியும் இல்லைன்னு சொல்லுமா? எனக்கு அதிகாரம் இல்லைன்னு விட்டு கொடுக்குமா? விட்டு கொடுக்காது. ஆகவே நிச்சயமாக அது வந்து அவங்க ஆக்ஷன் எடுப்பாங்க. எல்லாம் புரிஞ்சுக்கிட்டாங்க.
சரி, CV Shanmugam சொல்றாரு தேர்தல் ஆணையத்துக்கு அதிகாரம் இல்லைன்னு. நீங்க சொல்றீங்க தேர்தல் ஆணையத்துக்கு முழு அதிகாரம் இருக்குன்னு. ஒருவேளை இந்த விசாரணை எல்லாம் முடிஞ்சு தேர்தல் ஆணையம் வந்து இரட்டை இலை எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தலைமையில இருக்கிற அதிமுகவுக்கு தான் அப்படின்னு கொடுத்துட்டாங்கன்னா அப்போ புகழேந்தி வந்து தேர்தல் ஆணையத்துக்கு அதிகாரம் இருக்குன்னு சொல்லுவாரா, அதிகாரம் இல்லைன்னு சொல்லுவாரா?
கோர்ட்டை நம்புறீங்களா நீங்கள்?
கோர்ட்டு நம்புறோம்.
கோர்ட்டை நம்பினா இப்போ சென்னையில் வந்து அமர்வு நீதிமன்றம் நீதியரசர் சூரணி தலைமையில் இதுக்கு அதிகாரம் இருக்குன்னு அவர் தானே எல்லாத்தையும் விசாரித்து ஸ்டே கொடுத்தவரே வெக்கேட் பண்ணார். உங்கள் கேள்விக்கே வரேன். வெற்றி பெற்றவரும் போகலாம், அதில் தோல்வி அடைந்தவரும் உச்சநீதிமன்றத்திற்கு போகலாம். They are right to face up to the end. விடுற மாதிரி இல்லை
சரி, நீங்க எல்லாரும் ஒருங்கிணைக்கலாம் ஒருங்கிணைக்கலாம்னு சொல்றீங்களே, அப்போ எடப்பாடி பழனிசாமி, OPS இது எல்லாருமே ஒருங்கிணைந்தா புகழேந்தி போய்
சார்.
இல்லை
சேருவாரா அதிமுக மீண்டும்?
இல்லை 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 நான் எல்லாரும் இல்லை இல்லை சொல்லுங்கள்,
எடப்பாடி ஒத்து வந்தாருன்னா நாங்கள் போட்ட வழக்கு எல்லாமே வாபஸ் வாங்கிக்கிறோம்.
எல்லாத்தையும் வாபஸ் வாங்கிடும்.
எல்லா வழக்கையும் நாங்கள் வாபஸ் வாங்கிக்கிறோம்.
எல்லாம் இந்த கட்சி ஒத்துமையாச்சுன்னா கரெக்டாக சொன்னார் அவர் கஜேந்திரன் ஆனந்த்.
இல்ல, எடப்பாடி ஒத்து வந்தாருன்னா என்ன, அவர் என்ன வரணும் உங்களுக்கு.
இல்லை, அவர் ஒருங்கிணைக்கணும்ல.
சார் அவர் ஒருத்தர் தான் மறுக்கிறார் சார். நான் போய் OPS அண்ணனை கூப்பிட்டு வரேன், சசிகலா சினிமாவை கூப்பிட்டு வரேன், ரெண்டு பேரையும் கூப்பிட்டு வரேன். இன்னொருத்தர் தனி கட்சி நடத்துகிறேன், எனக்கு தெரியாது. இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டா இவரும் வந்துட்டா பேசி முடிச்சிடலாமே.
இல்ல, அவர்கிட்ட என்ன நீங்க கோரிக்கை என்ன வைக்கிறீங்க?
யார்கிட்ட
நீங்க எல்லாரும் சேர்ந்து வரணும்னா அவர்கிட்ட என்ன வைக்கிறீங்க? நீங்க அவர்கிட்ட என்ன?
கட்சி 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 ஒன்றா போகணும்னு நினைக்கிறோம்.
உக்காந்து சார் உட்காந்து பேசி ஒரு முடிவெடுத்து போய்கிட்டே இருக்க வேண்டியதானே சார்.
ஆ
என்ன சார் பெரிய வாரம் இது?
ஆ
இது என்ன பாகிஸ்தான் இப்போ எல்லை பிரச்சனையாக போயிட்டு இருக்கு, வாகா பிரச்சனையாக போய்கிட்டு இருக்கு.
ஆ ஆ
இறங்கி வர்றதுக்கு காரணம் என்ன? ஒரு கட்சிக்கிட்ட போய் அடிமையானதுக்கு காரணம் என்ன? கூட்டணி இல்லைன்னு சொல்லி பிஜேபி கூட போனதுக்கு காரணம் என்ன? இதெல்லாம் கேட்குறாங்கல்ல மக்கள். ஆகவே இது அத்தனைக்கும் அவர் பதில் சொல்லணும். தமிழ்நாடு பூரா அவர் பேர் கெட்டிருக்கு.
ஸோ அப்போ எடப்பாடி தலைமையில வந்து OPS, நீங்க, சசிகலா எல்லாரும் அதிமுக இணைந்து செயல்படுறதுக்கு தயாரா இருக்கீங்க.
Let them decide.
எல்லாரும்
எல்லாரும் உட்காந்து பேசும்போது எல்லாரும் சேர்ந்து ஒரு முடிவெடுத்தா அது எடப்பாடி பழனிசாமியாக இருந்தாலும் சரி, OPS இருந்தாலும் சரி, சரி சின்னம்மாவாக இருந்தாலும் சரி, ஓகே ரைட். யார் யார் சாதாரண ஆள் தான் மட்டுமே, சின்ன ஆள் மேலே வரணும், முதலமைச்சர் ஆகணும்னு சொல்கிறாங்கல்ல, பொதுவான ஒரு ஆளை கூட தேர்ந்தெடுப்போம்.
சரி, அப்படி இணையும் போது பாஜக கூட்டணி அதிமுக கூட்டணி ஏத்துப்பீங்களா?
அதுக்கு பின்னாடி அது பேசின பின்னாடி தான் அந்த முடிவு எடுக்க முடியும். இது தாந்தோட்டுத்தனமாக எடுத்த முடிவு. இந்த முடிவு தொண்டர்கள் முடிவல்ல, பொதுமக்கள் முடிவல்ல. ஏன்னா கீழே போயிடுச்சு இலை, தாமரை மேலே வந்துடுச்சு. இந்த இந்த
ஸோ அப்படி இணையும் போது அதிமுகனுடைய பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி ஏத்துப்பீங்களா?
உட்காந்து பேசும்போது தான் சார் முடிவு பண்ணணும். எல்லாரும் உட்காந்து பேசும்போது முடிவு பண்ணணும். கன்வின்ஸ் பண்ணி ஒரு நல்ல தீர்வுக்கு வரணும். அந்த தீர்வில் ஏற்படுறதுக்கு எங்கள் கோஆர்டினேஷன் கமிட்டி எவ்வளோ ட்ரை பண்ணோம், லெட்டர் எழுதுகிறோம், திரும்பியும் உட்காந்து ட்ரை பண்ணுவோம். இங்கேருந்து நம்ம லாஸ்ட்டு சான்ஸை பழனிசாமி கொடுப்போம். அவர் ஒத்துக்க முடியாதுன்னு சொன்னால் விபரீதமான அரசியல் விளைவுகள் இனிமேல் தான் ஆரம்பிக்கும். அது என்னால் தான் ஆரம்பிக்கும். அதுக்கு நான் தான் காரணமாக இருப்போம். Between the versus Pugazhendhi versus Palaniswami fight.
இல்ல, அவரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பயப்படுறது, அவர் நீங்க எல்லாம் இணைஞ்சீங்கன்னா அவருடைய பொதுச் செயலாளர் பதவி போயிடும்.
ஏன்
நான் தான் கேட்கிறேன், நீங்க வந்து நீங்களே பொதுச் செயலாளராக இருங்க அப்படின்னு ஒரு உறுதிமொழி கொடுத்தீங்கன்னா அவர் ஒருவேளை ஏத்துக்கிட்டாருன்னா?
திறமை உள்ளவன் எங்கிருந்தாலும் தேசமானது தோட்டம், தோட்டம் எல்லாம் எனக்கே சொந்தது, என் சொந்தம் என்பது சுயநல கூட்டம்னு சொன்னார் கவியரசு. திறமை தைரியம் இருந்தால் அந்த பயம் வரக்கூடாது.
நீங்க சொல்றதை பார்த்தா விரைவில் அதிமுக OPS, EPS, சசிகலா எல்லாரும் இணைஞ்சிருவாங்க போல இருக்கு. நீங்க பேசுற பார்த்தா அப்படிதான் இருக்கு.
அதுதான் சார் சார் அதுதான் வேணும்னு பாடுபடுறோம் சார்.
இல்லை, இணையணுங்கிறதுக்காக இவ்வளோ போராடுறோம் நாங்கள்.
இணையணுன்றது தான் சார் இங்கே போராட்டம். அதுதான் மக்கள் எண்ணங்கள், தொண்டர்களுடைய வேண்டுகோள். அதுக்கு தடையாக இருக்கவர் தான் பழனிசாமி.
இது வரைக்கும் நீங்க இணைப்பை பத்தியே பேசாத புகழேந்தி இப்ப திடீர்னு பேசுறதுக்கு என்ன காரணம்?
No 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 no.
தொடர்ந்து பேசிட்டு வரோம், தொடர்ந்து பேசிட்டு வரோம்,
நான் இப்பயே உங்கள்கிட்ட சொல்லிட்டேன், இணைப்பெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்து நானும் இருந்துட்டு பதவி எதையும் புகழேந்தி வாங்க மாட்டேன்.
தொடர்ந்து பேசிட்டு வரோம்.
கையெடுத்து கும்பிட்டு அம்மா படம் வீட்டில் இருக்குது, நேராக வீட்டுக்கு போய்கிட்டே இருப்பேன். அதுக்காக பின்னாடி போகலை. போனவன் போகிற ஆளாக இருந்தால் நான் எங்கேயோ இருந்திருக்கணும். எனக்கு கூட்டு சேர்மன் கொடுக்குறேன்னு சொன்னார். அந்த காலத்தில் இந்த புதுசாக ஒருத்தர் கட்சி ஆரம்பித்தார், பேர் சொல்லவே விரும்பலை. இங்கேருந்து போனார் அவர். அவர்கிட்ட போகாதீங்க, சேர்மன் கொடுக்குறாங்க அப்பயும் ஒத்து போகல. அம்மா இருக்கும் பொழுது பிணை கொடுத்து கேஸுக்கு நடந்தேன். நான் எங்கேயோ இந்த டெல்லிக்கு பர்மனெண்ட்டாக ராஜ்யசபா எம்பியாக வந்திருக்கணும். இதெல்லாம் எனக்கு முக்கியமில்லை. இந்த கட்சி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அம்மா வளர்த்த கட்சி, அழிந்து விடக்கூடாது என்பதுதான் எனது குறிக்கோள் சார். நான் எந்த யாரையும் தேடியோ நாடியோ புகழேந்தி போகவே மாட்டேன் சார். அம்மா இஸ் நிரந்தர பொதுச் செயலாளர்.
அவ்வளோதான்.
அதில் வந்து எந்தவித மாற்று கருத்தும் எங்களுக்கு இல்லை. இன்றைய தினம் புரட்சி கவி பாரதிதாசனுடைய பிறந்த நாள். புரட்சி கவி பாரதிதாசன் புகழ் ஓங்குக. ஏமாந்த காலத்தில் ஏற்றம் கொண்டோன் புலிவேடம் போடுகின்றான், பொதுமக்களுக்கு புல்லளவு மதிப்பேனும் தருகின்றானோ என்று குரல் எழுப்பிய புரட்சி கவி பாரதிதாசன் வாழ்க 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 என்று இன்றைக்கு நாம் தேர்தல் ஆணையம் விசாரணைக்கு அழைத்திருந்த பொழுது எல்லா தரப்பிலிருந்து எல்லாரும் வந்திருந்தாங்க. நீங்கள் பார்த்தீங்க. அவருடைய முதல் கேள்வியே ரெண்டாவது மாதம் 22ஆம் தேதி 12ஆம் தேதி ரெண்டாவது மாதம் 12ஆம் தேதி பிப்ரவரி ஸ்டே வெக்கேட் ஆச்சு. அதுக்கு பின்னாடி யாராவது இதில் புகார் கொடுத்தீங்களா, ஏதாவது லெட்டர் கொடுத்தீங்களான்னு கேட்டாங்க. 18ஆம் தேதி உடனடியாக நம்ம லெட்டர் கொடுத்து விசாரணையை துவங்குவதற்காக லெட்டர் கொடுத்து அன்றைக்கி நான் ப்ரெஸ்ஸை மீட் பண்ணேன். அதை சொல்லியிருந்தேன். அந்த எவிடன்ஸை இன்றைக்கி நான் வந்து இப்போ சப்மிட் பண்ணேன். இது மாதிரி அன்னைக்கு கொடுத்த லெட்டர் எங்கன்னு கேட்டாங்க. அதை சப்மிட் பண்ணதோடு இல்லாமல் ஒரு புது பிரச்சனையை இன்றைக்கி உங்களுக்கு முன்னாடி வைக்கிறேன் நான். என்னென்னு கேட்டிங்கன்னா, உச்சநீதிமன்ற உத்தரவின்படி சிவில் டிஸ்பியூட் கேஸ் தான் முடிவு பண்ணணும்னு சொன்ன பின்னாடி தெரியாமல் தப்பாக சட்டமன்ற தேர்தலில் பழனிசாமிக்கு ரெட்டையிலே கொடுத்துட்டீங்க. ஒரு கால் சிவில் டிஸ்பியூட் பெண்டிங்கில் இருக்க நீதிமன்றம் நாளைய தினம் அவருக்கு எகேன்ஸ்டாக எதிராக ஒரு தீர்ப்பை கொடுத்தால் இப்பொழுது ஏற்பட்ட இந்த டேமேஜஸை யார் சரி பண்ணுறது? நீங்கள் செஞ்ச தப்பை எப்படி சரி பண்ணுறது? ஏன்னா 40 தொகுதியிலையும் தோத்தாச்சு, அதுக்கு நீங்களும் ஒரு காரணமாக இருப்பீங்கன்றத மிக தெளிவாக நம்ம அங்கே இன்றைக்கி நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ரெண்டாவது முக்கியமான விஷயம், ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர், கோஆர்டினேட்டர், ஜாயின்ட் கோஆர்டினேட்டர் சேர்ந்து தான் எல்லா ஏ ஃபார்ம் பி ஃபார்மில் சைன் பண்ணியிருக்காங்க. எல்லா போஸ்டிங்கும் தமிழ்நாட்டில் அந்த கட்சியில் போடுறதுக்கு அவங்க தான் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. வட்ட கழகத்திலிருந்து, ஒன்றிய கழகத்திலிருந்து, அமைப்பு செயலாளர்லேருந்து கொள்கை பரப்பு செயலாளர் வரைக்கும் 2 பேரும் சேர்ந்து பண்ணாங்க. இப்போ ஒருங்கிணைப்பாளரே இல்லைன்னு ஒரு முடிவுக்கு வரும்பொழுது அது பெரிய கொஸ்டின் மார்க் ஆகிடும். அது கான்ஸ்டிடியூஷன் பெஞ்ச் முன்னாடி தான் போகணும், வேறு வழி இல்லை. அந்த கேள்விக்குறி வரும்பொழுது எல்லார் பதவியும் போன மாதிரி ஆகிடும். இந்த ரெண்டை முன் வச்சுருக்கோம். நேற்று ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம அன்பு நண்பர் சகோதரர் CV Shanmugam வெளியில் வந்து மறுபடியும் மறுபடியும் சொல்கிறார். திருப்பி திருப்பி என்ன சொல்கிறாருன்னா, எலெக்ஷன் கமிஷனுக்கு பவர் இல்லை, 15ல் பவர் இல்லைன்றார். சுத்தமான பொய். இந்த எலெக்ஷன் கமிஷன் நினைச்சா அங்கீகாரத்தை ரத்து செய்ய முடியும்.
இந்த எலெக்ஷன் கமிஷன் நினைச்சா சிம்பிளை வாபஸ் வாங்கிக்க முடியும். இந்த எலெக்ஷன் கமிஷன் நினைச்சா என்ன வேணா ஒரு பார்ட்டியில் செய்யறதுக்கு எல்லா அதிகாரமும் இருக்கிறது. ஆகவே இங்கே வந்து நின்றுட்டு 15 15ல் இந்த எலெக்ஷன் கமிஷனுக்கு அதிகாரம் இல்லைன்னா திரு CV சண்முகத்தை சீனியர் கவுன்சில்லாம் வச்சுட்டு எதுக்கு 3 மணி நேரம் உள்ளே உட்காந்துருக்கீங்க? 3 மணி நேரம் 4 மணி நேரம் பெரிய சீனியர் கவுன்சில், நான் பேரை சொல்ல விரும்பலை, இங்கே வந்து உள்ளே உட்காந்துருந்தார்ல, வாயா ஒன்றுமே இல்லை உனக்கு, எலெக்ஷன் கமிஷனுக்கு அதிகாரமே இல்லை, நான் ஏன் வரணும் அப்படின்னு போய்கிட்டே இருக்க வேண்டியதானே? எந்த பயத்தில் வந்து உட்காந்துருக்கீங்க? ஆகவே இரட்டை இலை போய்விடும் என்கின்ற பயம் மிக தெளிவாக அவர்கள் கண்களுக்கு தெரியுது. ஸ்டே வெக்கேட் ஆனதை எதிர்த்து அவர்கள் உச்சநீதிமன்றத்துக்கு போகவே இல்லை. இந்த தடவை போகல, அப்பீல் போகல, அப்பலண்ட் அத்தாரிட்டி போகவே இல்லை. அந்த பயம் இருக்குது. ஆகவே தான் இங்கே வந்து ஏதாவது பண்ண முடியுமான்னு பார்க்குறாங்க. இங்கே எதுவுமே செய்ய முடியாது. திரும்பவும் டெல்லியிலிருந்து சொல்கிறேன், பழனிசாமி கட்சி காப்பாற்றப்பட வேண்டும் என்கின்ற மக்களின் தொண்டர்களின் உணர்விற்கு மரியாதை கொடுத்தால் பழனிசாமிக்கும் போட்டி அல்ல, தொடர்ந்து போராடும் புகழேந்திக்கும் பழனிசாமிக்கும் போட்டி. இதில் தோற்று போய் நீங்கள் உச்சநீதிமன்றத்துக்கு போனாலும் நான் விடுற மாதிரி இல்லை. அதனால தான் எல்லா ரெக்கார்டையும் இப்பயே ரெடி பண்ணி வச்சுட்டேன். உச்சநீதிமன்றம் போனால் அவங்க உத்தரவுக்கு எதிராக போயிருக்குன்னு எல்லாத்தையும் தூக்கி அடிச்சிருவாங்க. இப்போ நம்ம பார்த்தோம், எல்லாத்துலேயும் பார்த்தோம், ஒர்க் போர்டில் பார்த்தோம். ஜெயிலுக்கு போறியா இல்லை அமைச்சராக இருக்கியான்னு ஒரு அமைச்சரை இந்த உச்சநீதிமன்றம் கேட்டதை பார்த்தோம். ஒவ்வொரு விஷயத்திலையும் உச்சநீதிமன்றம் சீரியஸாக இருக்கிறத நம்மால் பார்க்க முடிகிறது. 10 ஃபைலை கவர்னர் போட்டு உக்காந்துக்கிட்டே இருந்தார். விரட்டின விரட்டி கவர்னரை விரட்டி டைம் லிமிட் உமக்கும் கொடுத்தோம், குடியரசுத் தலைவருக்கு கொடுத்தாச்சு அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டே சாங்ஷன் பண்ணதை பார்த்தோம். ஆகவே இனி சுப்ரீம் கோர்ட் உச்சநீதிமன்றத்தை நம்புகிறோம், இந்த தேர்தல் ஆணையத்தையும் நம்புகிறோம். எங்களை பொறுத்தவரை கிளரிக்கல் வேலை பண்ணுறதில்லை தேர்தல் ஆணையம். It is powerful தேர்தல் ஆணையம். Election commission all the rights they have. 15ல் இருக்குது. சாதாரண ஒரு பிரஜை கூட புகார் கொடுக்கலாம் இருக்கிறது. ஆகவே இரட்டை இலை போவதற்கு முன்னால் அடிபணிந்து அனைவரையும் அழைத்து எல்லோரும் சேர்ந்து பேசி ஒரு நல்ல முடிவெடுக்கலாம். நான் பதவிக்காக நிற்கல, எனக்கு தேவையில்லை, திரும்பி திரும்பி சொல்லிட்டு இருக்கேன். கட்சி ஒருங்கிணையும் என்ற தொண்டர்களின் கருத்தை, பொதுமக்கள் கருத்தை தலைவணங்கி ஏற்றுக்கொண்டு வா என்கின்ற சொல்கின்ற கடைசி வாய்ப்பு உனக்கு இதுவாகத்தான் இருக்கும்.
தேர்தல் ஆணையத்துல அடுத்து ஏதாவது விசாரணை இருக்குதா? இப்போ அண்மையில எதுவும்?
தொடர்ந்து இருக்கும் சார். பிரிலிமினரியாக தான் எனக்கு ஆகியிருக்கு. ஆகவே என்னுடைய எக்ஸ்பெக்டேஷன் அவங்களுக்கு எந்த அளவுக்கு அதிகாரம் இருக்குன்னு ஒரு வரி இருந்ததை வச்சுக்கிட்டு CV Shanmugam யார் யாரையோ கூப்பிட்டு வந்து ட்ரை பண்ணுறது. எந்த தேர்தல் ஆணையமும் எந்த பிரைவேட் ஏஜென்சியும் இல்லைன்னு சொல்லுமா? எனக்கு அதிகாரம் இல்லைன்னு விட்டு கொடுக்குமா? விட்டு கொடுக்காது. ஆகவே நிச்சயமாக அது வந்து அவங்க ஆக்ஷன் எடுப்பாங்க. எல்லாம் புரிஞ்சுக்கிட்டாங்க.
சரி, CV Shanmugam தேர்தல் ஆணையத்துக்கு அதிகாரம் இல்லைன்னு நீங்க சொல்றீங்க, தேர்தல் ஆணையத்துக்கு முழு அதிகாரம் இருக்குன்னு. ஒருவேளை இந்த விசாரணை எல்லாம் முடிஞ்சு தேர்தல் ஆணையம் வந்து இரட்டை இலை எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தலைமையில் இருக்கிற அதிமுகவுக்கு தான் அப்படின்னு கொடுத்துட்டாங்கன்னா அப்போ புகழேந்தி வந்து தேர்தல் ஆணையத்துக்கு அதிகாரம் இருக்குன்னு சொல்லுவாரா, அதிகாரம் இல்லைன்னு சொல்லுவாரா?
கோர்ட்டு நம்புறீங்களா நீங்கள்?
கோர்ட்டு நம்புறோம்.
கோர்ட்டு நம்பினா இப்போ சென்னையில் வந்து அமர்வு நீதிமன்றம் நீதியரசர் சூரணி தலைமையில் இதுக்கு அதிகாரம் இருக்குன்னு அவர் தானே எல்லாத்தையும் விசாரித்து ஸ்டே கொடுத்தவரே வெக்கேட் பண்ணார். உங்கள் கேள்விக்கே வரேன், வெற்றி பெற்றவரும் போகலாம், அதில் தோல்வி அடைந்தவரும் உச்சநீதிமன்றத்திற்கு போகலாம். They are right to face up to the end, விடுற மாதிரி இல்லை
சரி, நீங்க எல்லாரும் ஒருங்கிணைங்களான்னு சொல்றீங்களே, அப்போ எடப்பாடி பழனிசாமி, OPS இது எல்லாருமே ஒருங்கிணைந்தா புகழேந்தி போய் சேருவாரா அதிமுக மீண்டும்?
சார். இல்லை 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 நான் எல்லாரும் இல்லை இல்லை சொல்லுங்கள்,
எடப்பாடி ஒத்து வந்தாருன்னா நாங்கள் போட்ட வழக்கு எல்லாமே வாபஸ் வாங்கிக்கிறோம்.
எல்லாத்தையும் வாபஸ் வாங்கிடும்.
எல்லாருக்கும் வழக்கையும் நாங்கள் வாபஸ் வாங்கிக்கிறோம்.
இல்லை இந்த கட்சி ஒத்துமையாச்சுன்னா கரெக்டாக சொன்னார் அவர் கஜேந்திரன் ஆனந்த்
இல்ல, எடப்பாடி ஒத்து வந்தாருன்னா என்ன, அவர் என்ன ஒத்து வரணும் உங்களுக்கு?
இல்லை, அவர் ஒருங்கிணைக்கணும்.
சார். அவர் ஒருத்தர் தான் மறுக்கிறார் சார். நான் போய் OPS அண்ணனை கூப்பிட்டு வரேன், சசிகலா சினிமாவை கூப்பிட்டு வரேன், ரெண்டு பேரையும் கூப்பிட்டு வரேன்.
ஆ ஆ
இன்னொருத்தர் தனி கட்சி நடத்துகிறேன் எனக்கு தெரியாது. இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டா இவரும் வந்துட்டா பேசி முடிச்சிடலாமே.
இல்ல, அவர்கிட்ட என்ன நீங்க கோரிக்கை என்ன வைக்கிறீங்க? இப்போ நீங்க எல்லாரும் சேர்ந்து வரணும்னா அவர்கிட்ட என்ன வைக்கிறீங்க?
யார்கிட்ட
நீங்க அவர்கிட்ட என்ன?
உட்காந்து சார் உட்காந்து பேசி
கட்சி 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 ஒன்றா போகணும்னு நினைக்கிறோம்.
ஆ
ஒரு முடிவெடுத்து போய்கிட்டே இருக்க வேண்டியதானே சார். என்ன சார் பெரிய வாரம் இது?
ஆ
இது என்ன பாகிஸ்தான் இப்போ எல்லை பிரச்சனையாக போயிட்டு இருக்கு, வாகா பிரச்சனையாக போய்கிட்டு இருக்கு.
ஆ ஆ
இறங்கி வர்றதுக்கு காரணம் என்ன? ஒரு கட்சிக்கிட்ட போய் அடிமையானதுக்கு காரணம் என்ன? கூட்டணி இல்லைன்னு சொல்லி பிஜேபி கூட போனதுக்கு காரணம் என்ன? இதெல்லாம் கேட்குறாங்கல்ல மக்கள். ஆகவே இது அத்தனைக்கும் அவர் பதில் சொல்லணும். தமிழ்நாடு பூரா ஒரு பேர் கெட்டிருக்கு.
ஸோ அப்போ எடப்பாடி தலைமையில வந்து OPS, நீங்க, சசிகலா எல்லாரும் அதிமுக இணைந்து செயல்படுறதுக்கு தயாரா இருக்கீங்க.
Let them decide. எல்லாரும் உட்காந்து பேசும்போது எல்லாரும் சேர்ந்து ஒரு முடிவெடுத்தா அது எடப்பாடி பழனிசாமியாக இருந்தாலும் சரி, OPS இருந்தாலும் சரி, சின்னம்மாவாக இருந்தாலும் சரி, ஓகே ரைட்.
விஷயம்.
யார் யார் சாதாரண ஆள் தான் மட்டுமே, சின்ன ஆள் மேலே வரணும், முதலமைச்சர் ஆகணும்னு சொல்கிறாங்கல்ல, பொதுவான ஒரு ஆளை கூட தேர்ந்தெடுப்போம்.
சரி, அப்படி இணையும் போது பாஜக கூட்டணி, அதிமுக கூட்டணி ஏத்துப்பீங்களா?
அதுக்கு பின்னாடி அது பேசின பின்னாடி தான் அந்த முடிவு எடுக்க முடியும். இது தானோட்டுத்தனமாக எடுத்த முடிவு. இந்த முடிவு தொண்டர்கள் முடிவல்ல, பொதுமக்கள் முடிவல்ல. ஏன்னா கீழே போயிடுச்சு இலை, தாமரை மேலே வந்துடுச்சு. இந்த இந்த
ஸோ அப்படி இணையும் போது அதிமுகனுடைய பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி ஏத்துப்பீங்களா?
உட்காந்து பேசும்போது தான் சார் முடிவு பண்ணணும். எல்லாரும் உட்காந்து பேசும்போது முடிவு பண்ணணும். கன்வின்ஸ் பண்ணி ஒரு நல்ல தீர்வுக்கு வரணும். அந்த தீர்வில் ஏற்படுறதுக்கு எங்கள் கோஆர்டினேஷன் கமிட்டி எவ்வளோ ட்ரை பண்ணோம், லெட்டர் எழுதுகிறோம், திரும்பியும் உட்காந்து ட்ரை பண்ணுவோம். இங்கேருந்து நம்ம லாஸ்ட்டு சான்ஸை பழனிசாமி கொடுப்போம். அவர் ஒத்துக்க முடியாதுன்னு சொன்னால் விபரீதமான அரசியல் விளைவுகள் இனிமேல் தான் ஆரம்பிக்கும். அது என்னால் தான் ஆரம்பிக்கும். அதுக்கு நான் தான் காரணமாக இருப்போம். Between the versus Pugazhendhi versus Palaniswami fight.
இல்ல, அவரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பயப்படுறது, அவர் நீங்க எல்லாம் இணைஞ்சீங்கன்னா அவருடைய பொதுச் செயலாளர் பதவி போயிடும்.
ஏன்
நான் தான் கேட்கிறேன், நீங்க வந்து நீங்களே பொதுச் செயலாளராக இருங்க அப்படின்னு ஒரு உறுதிமொழி கொடுத்தீங்கன்னா அவர் ஒருவேளை ஏத்துக்கிட்டாருன்னா?
திறமை உள்ளவன் எங்கிருந்தாலும் தேசம் தோட்டம், தோட்டம் எல்லாம் எனக்கே சொந்தம் என்பது சுயநல கூட்டம்னு சொன்னார் கவியரசு. திறமை தைரியம் இருந்தால் அந்த பயம் வரக்கூடாது.
நீங்க சொல்றதை பார்த்தா விரைவில் அதிமுக OPS, EPS, சசிகலா எல்லாரும் இணைஞ்சிருவாங்க போல இருக்கு. நீங்க பேசுறத பார்த்தா அப்படிதான் இருக்கு.
அதுதான் சார் சார் அதுதான் வேணும்னு பாடுபடுறோம் சார்.
இல்லை, இணையணுங்கிறதுக்காக இவ்வளோ போராடுறோம் நாங்கள்.
இணையணுன்றது தான் சார் இங்கே போராட்டம். அதுதான் மக்கள் எண்ணங்கள், தொண்டர்களுடைய வேண்டுகோள். அதுக்கு தடையாக இருக்கவர் தான் பழனிசாமி.
இது வரைக்கும் நீங்க இணைப்பை பத்தியே பேசாத புகழேந்தி இப்ப திடீர்னு பேசுறதுக்கு என்ன காரணம்?
No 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 no.
தொடர்ந்து பேசிட்டு வரோம், தொடர்ந்து பேசிட்டு வரோம்,
நான் இப்பயே உங்கள்கிட்ட சொல்லிட்டேன், இணைப்பெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்து நானும் இருந்துட்டு பதவி எதையும் புகழேந்தி வாங்க மாட்டேன்.
தொடர்ந்து பேசிட்டு வரோம்.
கையெடுத்து கும்பிட்டு அம்மா படம் வீட்டில் இருக்குது, நேராக வீட்டுக்கு போய்கிட்டே இருப்பேன். அதுக்காக பின்னாடி போகலை. போனவன் போகிற ஆளாக இருந்தால் நான் எங்கேயோ இருந்திருக்கணும். எனக்கு கூட்டு சேர்மன் கொடுக்குறேன்னு சொன்னார். அந்த காலத்தில் இந்த புதுசாக ஒருத்தர் கட்சி ஆரம்பித்தார், பேர் சொல்லவே விரும்பலை. இங்கேருந்து போனார் அவர்கிட்ட போகாதீங்க, சேர்மன் கொடுக்குறாங்க அப்பயும் ஒத்து போகல. அம்மா இருக்கும் பொழுது பிணை கொடுத்து கேஸுக்கு நடந்தேன். நான் எங்கேயோ இந்த டெல்லிக்கு பர்மனெண்ட்டாக ராஜ்யசபா எம்பியாக வந்திருக்கணும். இதெல்லாம் எனக்கு முக்கியமில்லை. இந்த கட்சி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அம்மா வளர்த்த கட்சி அழிந்து விடக்கூடாது என்பதுதான் எனது குறிக்கோள் சார். நான் எந்த யாரையும் தேடியோ நாடியோ புகழேந்தி போகவே மாட்டேன் சார். அம்மா இஸ் நிரந்தர பொதுச் செயலாளர்.
அவ்வளோதான்.
அதில் வந்து எந்தவித மாற்று கருத்தும் எங்களுக்கு இல்லை. இன்றைய தினம் புரட்சி கவி பாரதிதாசனுடைய பிறந்த நாள். புரட்சி கவி பாரதிதாசன் புகழ் ஓங்குக. ஏமாந்த காலத்தில் ஏற்றம் கொண்டோன் புலிவேடம் போடுகின்றான், பொதுமக்களுக்கு புல்லளவு மதிப்பேனும் தருகின்றானோ என்று குரல் எழுப்பிய புரட்சி கவி பாரதிதாசன் வாழ்க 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 என்று இன்றைக்கு நாம் தேர்தல் ஆணையம் விசாரணைக்கு அழைத்திருந்த பொழுது எல்லா தரப்பிலிருந்து எல்லாரும் வந்திருந்தாங்க. நீங்கள் பார்த்தீங்க. அவருடைய முதல் கேள்வியே ரெண்டாவது மாதம் 22ஆம் தேதி 12ஆம் தேதி ரெண்டாவது மாதம் 12ஆம் தேதி பிப்ரவரி ஸ்டே வெக்கேட் ஆச்சு. அதுக்கு பின்னாடி யாராவது இதில் புகார் கொடுத்தீங்களா, ஏதாவது லெட்டர் கொடுத்தீங்களான்னு கேட்டாங்க. 18ஆம் தேதி உடனடியாக நம்ம லெட்டர் கொடுத்து விசாரணையை துவங்குவதற்காக லெட்டர் கொடுத்து அன்றைக்கி நான் ப்ரெஸ்ஸை மீட் பண்ணேன். அதை சொல்லியிருந்தேன். அந்த எவிடன்ஸை இன்றைக்கி நான் வந்து இப்போ சப்மிட் பண்ணேன். இது மாதிரி அன்றைக்கி கொடுத்த லெட்டர் எங்கன்னு கேட்டாங்க. அதை சப்மிட் பண்ணதோடு இல்லாமல் ஒரு புது பிரச்சனையை இன்றைக்கி உங்களுக்கு முன்னாடி வைக்கிறேன் நான். என்னென்னு கேட்டிங்கன்னா, உச்சநீதிமன்ற உத்தரவின்படி சிவில் டிஸ்பியூட் கேஸ் தான் முடிவு பண்ணணும்னு சொன்ன பின்னாடி தெரியாமல் தப்பாக சட்டமன்ற தேர்தலில் பழனிசாமிக்கு ரெட்டையிலே கொடுத்துட்டீங்க. ஒரு கால் சிவில் டிஸ்பியூட் பெண்டிங்கில் இருக்க நீதிமன்றம் நாளைய தினம் அவருக்கு எகேன்ஸ்டாக எதிராக ஒரு தீர்ப்பை கொடுத்தால் இப்பொழுது ஏற்பட்ட இந்த டேமேஜஸை யார் சரி பண்ணுறது? நீங்கள் செஞ்ச தப்பை எப்படி சரி பண்ணுறது? ஏன்னா 40 தொகுதியிலையும் தோத்தாச்சு, அதுக்கு நீங்களும் ஒரு காரணமாக இருப்பீங்கன்றத மிக தெளிவாக நம்ம அங்கே இன்றைக்கி நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ரெண்டாவது முக்கியமான விஷயம், ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர், கோஆர்டினேட்டர், ஜாயின்ட் கோஆர்டினேட்டர் சேர்ந்து தான் எல்லா ஏ ஃபார்ம் பி ஃபார்மில் சைன் பண்ணியிருக்காங்க. எல்லா போஸ்டிங்கும் தமிழ்நாட்டில் அந்த கட்சியில் போடுறதுக்கு அவங்க தான் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. வட்ட கழகத்திலிருந்து, ஒன்றிய கழகத்திலிருந்து, அமைப்பு செயலாளர்லேருந்து கொள்கை பரப்பு செயலாளர் வரைக்கும் 2 பேரும் சேர்ந்து பண்ணாங்க. இப்போ ஒருங்கிணைப்பாளரே இல்லைன்னு ஒரு முடிவுக்கு வரும்பொழுது அது பெரிய கொஸ்டின் மார்க் ஆகிடும். அது கான்ஸ்டிடியூஷன் பெஞ்ச் முன்னாடி தான் போகணும், வேறு வழி இல்லை. அந்த கேள்விக்குறி வரும்பொழுது எல்லார் பதவியும் போன மாதிரி ஆகிடும். இந்த ரெண்டை முன் வச்சிருக்கோம். நேற்று ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம அன்பு நண்பர் சகோதரர் CV Shanmugam வெளியில் வந்து மறுபடியும் மறுபடியும் சொல்கிறார். திருப்பி திருப்பி என்ன சொல்கிறாருன்னா, எலெக்ஷன் கமிஷனுக்கு பவர் இல்லை, 15ல் பவர் இல்லைன்றார். சுத்தமான பொய். இந்த எலெக்ஷன் கமிஷன் நினைச்சா அங்கீகாரத்தை ரத்து செய்ய முடியும். இந்த எலெக்ஷன் கமிஷன் நினைச்சா சிம்பிளை வாபஸ் வாங்கிக்க முடியும். இந்த எலெக்ஷன் கமிஷன் நினைச்சா என்ன வேணா ஒரு பார்ட்டியில் செய்யறதுக்கு எல்லா அதிகாரமும் இருக்கிறது. ஆகவே இங்கே வந்து நின்றுட்டு 15ல் இந்த எலெக்ஷன் கமிஷனுக்கு அதிகாரம் இல்லைன்னா திரு CV சண்முகத்தை சீனியர் கவுன்சில்லாம் வச்சுட்டு எதுக்கு 3 மணி நேரம் உள்ளே உட்காந்துருக்கீங்க? 3 மணி நேரம் 4 மணி நேரம் பெரிய சீனியர் கவுன்சில், நான் பேரை சொல்ல விரும்பலை, இங்கே வந்து உள்ளே உட்காந்துருந்தார்ல, வாயா ஒன்றுமே இல்லை உனக்கு, எலெக்ஷன் கமிஷனுக்கு அதிகாரமே இல்லை, நான் ஏன் வரணும் அப்படின்னு போய்கிட்டே இருக்க வேண்டியதானே? எந்த பயத்தில் வந்து உட்காந்துருக்கீங்க? ஆகவே இரட்டை இலை போய்விடும் என்கின்ற பயம் மிக தெளிவாக அவர்கள் கண்களுக்கு தெரியுது. ஸ்டே வெக்கேட் ஆனதை எதிர்த்து அவர்கள் உச்சநீதிமன்றத்துக்கு போகவே இல்லை. இந்த தடவை போகல, அப்பீல் போகல, அப்பலண்ட் அத்தாரிட்டி போகவே இல்லை. அந்த பயம் இருக்குது. ஆகவே தான் இங்கே வந்து ஏதாவது பண்ண முடியுமான்னு பார்க்குறாங்க. இங்கே எதுவுமே செய்ய முடியாது. திரும்பவும் டெல்லியிலிருந்து சொல்லுகிறேன், பழனிசாமி கட்சி காப்பாற்றப்பட வேண்டும் என்கின்ற மக்களின் தொண்டர்களின் உணர்விற்கு மரியாதை கொடுத்தால் இந்த கட்சி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அம்மா என்கின்ற தலைவர்கள் உங்களுக்கு நினைவிருந்தால், எம்ஜிஆர் அம்மாவையும் உங்களுக்கு ஞாபகம் இருந்தா, இந்த கட்சி காப்பாற்றப்படணும்னு உங்களுக்கு ஞாபகம் இருந்தா, உங்களுக்கு டெல்லியிலிருந்து கடைசி சான்ஸ் தரேன். நான் கொடுக்குற கடைசி வாய்ப்பு இதுதான் பழனிசாமி. இது மு க ஸ்டாலின் என்ற முதல்வருக்கும் பழனிசாமிக்கும் போட்டி அல்ல.
தொடர்ந்து போராடும் புகழேந்திக்கும் பழனிசாமிக்கும் போட்டி. இதில் தோற்று போய் நீங்கள் உச்சநீதிமன்றத்துக்கு போனாலும் நான் விடுற மாதிரி இல்லை. அதனால தான் எல்லா ரெக்கார்டையும் இப்பயே ரெடி பண்ணி வச்சுட்டேன். உச்சநீதிமன்றம் போனால் அவங்க உத்தரவுக்கு எதிராக போயிருக்குன்னு எல்லாத்தையும் தூக்கி அடிச்சிருவாங்க. இப்போ நம்ம பார்த்தோம், எல்லாத்துலேயும் பார்த்தோம், ஒர்க் போர்டில் பார்த்தோம். ஜெயிலுக்கு போறியா இல்லை அமைச்சராக இருக்கியான்னு ஒரு அமைச்சரை இந்த உச்சநீதிமன்றம் கேட்டதை பார்த்தோம். ஒவ்வொரு விஷயத்துலையும் உச்சநீதிமன்றம் சீரியஸாக இருக்கிறத நம்மால் பார்க்க முடிகிறது. 10 ஃபைலை கவர்னர் போட்டு உக்காந்துக்கிட்டே இருந்தார். விரட்டின விரட்டி கவர்னரை விரட்டி டைம் லிமிட் உமக்கும் கொடுத்தோம், குடியரசுத் தலைவருக்கு கொடுத்தாச்சு அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டே சாங்ஷன் பண்ணதை பார்த்தோம். ஆகவே இனி சுப்ரீம் கோர்ட் உச்சநீதிமன்றத்தை நம்புகிறோம், இந்த தேர்தல் ஆணையத்தையும் நம்புகிறோம். எங்களை பொறுத்தவரை கிளரிக்கல் வேலை பண்ணுறதில்லை தேர்தல் ஆணையம். It is powerful தேர்தல் ஆணையம். Election commission all the rights they have. 15ல் இருக்குது. சாதாரண ஒரு பிரஜை கூட புகார் கொடுக்கலாம் இருக்கிறது. ஆகவே இரட்டை இலை போவதற்கு முன்னால் அடிபணிந்து அனைவரையும் அழைத்து எல்லோரும் சேர்ந்து பேசி ஒரு நல்ல முடிவெடுக்கலாம். நான் பதவிக்காக நிற்கல, எனக்கு தேவையில்லை, திரும்பி திரும்பி சொல்லிட்டு இருக்கேன். கட்சி ஒருங்கிணையும் என்ற தொண்டர்களின் கருத்தை, பொதுமக்கள் கருத்தை தலைவணங்கி ஏற்றுக்கொண்டு வா என்கின்ற சொல்கின்ற கடைசி வாய்ப்பு உனக்கு இதுவாகத்தான் இருக்கும்.
தேர்தல் ஆணையத்துல அடுத்து ஏதாவது விசாரணை இருக்குதா இப்போ அண்மையில எதுவும்?
தொடர்ந்து இருக்கும் சார். பிலிமினரியாக தான் எனக்கு ஆகியிருக்கு. ஆகவே என்னுடைய எக்ஸ்பெக்டேஷன் அவங்களுக்கு எந்த அளவுக்கு அதிகாரம் இருக்குன்னு ஒரு வரி இருந்ததை வச்சுக்கிட்டு CV Shanmugam யார் யாரையோ கூப்பிட்டு வந்து ட்ரை பண்ணுறது. எந்த தேர்தல் ஆணையமும் எந்த பிரைவேட் ஏஜென்சியும் இல்லைன்னு சொல்லுமா? எனக்கு அதிகாரம் இல்லைன்னு விட்டு கொடுக்குமா? விட்டு கொடுக்காது. ஆகவே நிச்சயமாக அது வந்து அவங்க ஆக்ஷன் எடுப்பாங்க. எல்லாம் புரிஞ்சு.